வணக்கம் நண்பர்களே. என்றென்றும் ஸ்ரீதேவி, ஸ்ரீதேவி வாழ்க்கை பயணம். ஸ்ரீதேவி அழகும் திறமையும் ஒரு சேர்ந்த ஒரு நடிகை. குழந்தை பருவத்திலிருந்து நடித்து வந்த ஒரு நடிகை. இந்திய திரையுலகையே தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த ஒரு நடிகை அப்படின்னு சொன்னால் அது ஸ்ரீதேவி தான். அதாவது எத்தனையோ நடிகைகள் பார்த்துருக்கோம். அழகும் திறமையும் சேர்ந்த நடிகைகள் வந்து ரொம்ப விரல் விட்டு எண்ணி விடலாம். அதுலேயும் வந்து ஃபுல்லாகவே ஒரு அந்த ஆரம்பித்த நாள்லேருந்து, அதாவது குழந்தை பருவத்திலேருந்து கடைசி வரைக்கும் ஒரு உச்ச நட்சத்திரமாகவே இருந்த ஒரு நடிகை அப்படின்னா அது ஸ்ரீதேவி தான். பதிமூணு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் பிறந்திருக்காங்க. இவங்க பிறந்த ஊர், அதாவது சொந்த ஊர் என்னன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள மீனம்பட்டி. இவங்க அப்பா பேர் வந்து ஐயப்பன், இவங்களோட அம்மா பேர் வந்து ராஜேஸ்வரி. இவங்களோட சொந்த பெயர் ஸ்ரீ அம்மா ஐயங்கார் ஐயப்பன் அப்படிங்கிறதான். சினிமாவுக்காண்டி ஸ்ரீதேவின்னு மாற்றிக்கிட்டாங்க. இவங்க வந்து அதாவது அப்பா வந்து ஒரு வக்கீல், அவங்க ஒரு வக்கீல். அவங்க வந்து சென்னையில் வக்கீலாக இருந்தாங்க. விருதுநகர்லேருந்து சந்த தன்னோட சொந்த ஊர்லேருந்து சென்னை போய், அதாவது வேலை நிமித்தமாக சென்னையில் போய் சென்னையில் இருந்தாங்க. அங்கே சென்னையில் அவரோட நண்பர் பார்த்திங்கன்னா கவிஞர் கண்ணதாசன் வந்து அவங்க அப்பாவோட நண்பர். அவர் ஒரு நாள் வந்து இவரோட வீட்டுக்கு, ஸ்ரீதேவியோட வீட்டுக்கு வரும்போது ஸ்ரீதேவியை பார்த்துட்டு இந்த குழந்தை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அவரோட நண்பர் தயாரிப்பாளர் சாண்டோ சின்னப்பத்த தேவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவர் உடனே பார்த்துட்டு இமிடியட்டாக தன் தான் எடுக்க போகிற ஒரு பக்தி படத்தில் இந்த பொண்ணை வந்து முருகனா நடிக்க வைக்கணும், அப்படியே என் அப்பா முருகனை பார்த்த மாதிரியே இருக்குது, பாலமுருகன் நான் அதாவது குழந்தை முருகனாக பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி உடனே துணைவன் படத்தில் நடிக்க வச்சாங்க. இதுதான் ஸ்ரீதேவி சினிமாவில் ஆரம்பித்த இடம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கந்தன் கருணை, எம்ஜிஆர் கூட நம் நாடு, ஆதிபராசக்தி, அதாவது ஜெயலலிதா கூட ஆதிபராசக்தி, அப்படி குழந்தை நட்சத்திரமாக நிறைய படம், தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம்னு ஏகப்பட்ட படங்கள் நடித்தாங்க. நடிச்சுட்டு அதாவது ஹிந்தியில் கூட நடிச்சிருக்காங்க. ஹிந்திலையும் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கண்டினியூவாக நடிச்சுக்கிட்டே இருக்கும்போது பாலச்சந்தர், டேரக்டர் பாலச்சந்தர் வந்து கதாநாயகியாக ஒரு ஒரு நல்ல ஹீரோயின் தேடிட்டு இருக்கும்போது ஸ்ரீதேவியை பார்த்து ஹீரோயினாக புக் பண்ணுறாரு. அந்த படம் தான் மூன்று முடிச்சு. மூன்று முடிச்சு படத்தில் நடிக்கும்போது ஸ்ரீதேவிக்கு வயசு வந்து பதிமூணு. அதில் வந்து கமலும் ரஜினியும் நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் அவ்வளோ அருமையாக நடித்து நடிச்சிருப்பாங்க. முதல் படத்துலேயே வந்து, அதாவது ஹீரோயினாக நடித்த முதல் படத்துலேயே ஃபிலிம்ஃபேர் அவார்டு கிடச்சிது ஸ்ரீதேவிக்கு. அந்த படம் வெளிவந்த வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பாரதி ராஜா வந்து ஸ்ரீதேவியை ஹீரோயினாக புக் பண்ணுறாரு. அந்த படம் வந்து பதினாறு வயதினிலே. அதுலேயும் ரஜினி கமலும் நடிச்சிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பாரதி ராஜா ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், நான் சின்ன வயசில், அதாவது நான் நைன்த்து படிக்கும்போது ஒரு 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 பொண்ணை நினச்சிருந்தேன். அந்த பொண்ணை அந்த பொண்ணை தான் மயிலாக வந்து கற்பனை பண்ணி இந்த படத்தில் ஹீரோயினாக வச்சுருந்தேன். அந்த நான் நினச்ச பொண்ணு அப்படியே ஸ்ரீதேவி இருந்தால், அவ்வளோ அது நடிப்பு, அதாவது உருவத்தில் மட்டும் இல்லாமல் நடிப்புலேயும் அவ்வளோ அருமையாக நடிச்சிருந்தா. அவ்வளோ ஒரு அருமையான நடிகை நடிகை சினிமா, தமிழ் சினிமா இல்லை இந்திய சினிமாவை இனிமேல் பார்க்குமான்னு தெரியல அப்படின்னு ஸ்ரீதேவி அவ்வளோ உயர்வாக பேசியிருந்தார். தொடர்ந்து தமிழில் நிறைய படங்கள் நடித்தாங்க ஸ்ரீதேவி. அது சிவாஜி கூட வந்து ரெண்டு படம், அதாவது கவரிமான், சந்திப்பு ரெண்டு படம் நடித்தாங்க. கவரிமான் படத்தில் சிவாஜியோட மகளாகவும், சந்திப்பு படத்தில் சிவாஜியோட ஜோடியாகவும் நடித்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ரஜினி கமலோட நிறைய படங்கள் நடி நடிச்சிருக்காங்க. அது ரஜினியோட கிட்டத்தட்ட பதினெட்டு படம் ஒன்றா சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அதாவது மூன்று முடிச்சு, காயத்ரி, கவிக்குயில், பதினாறு வயதினிலே, வணக்கத்திற்குரிய காதலியே, பிரியா, தர்மயுத்தம், தாய் இல்லாமல் நான் இல்லை, ஜானி, இராணுவ வீரன், போக்கிரி ராஜா, தனிக்காட்டு ராஜா, அடுத்த வாரிசு, நான் அடிமை இல்லை, பகவான் தாதா, கயிர் கனோனி, சால்பாஸ், ஃபரிஸ்டே அப்படின்னு சொல்லி வரிசையாக பதினெட்டு படம் நடிச்சிருக்காங்க. ஜோடியாக நடித்த படம்னு பார்த்தோன்னா மூன்று முடிச்சு, சத்யவான் சாவித்திரி, ஆதியாபாதம், ஆசீர்வாதம், நிறைகுடம், பதினாறு வயதினிலே, சிவப்பு ரோஜாக்கள், மனிதர்கள் இத்தனை நிறங்களா, தாய் இல்லாமல் நான் இல்லை, சிவப்புக்கல் மூக்குத்தி, நீலமலர்கள், கல்யாணராமன், இப்படி நிறைய படங்கள். அதாவது கமலும் ஸ்ரீதேவியும் சேர்ந்து நடித்த படம் மட்டும் இருபத்தி எட்டு. அது வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி எல்லாம் சேர்த்து இருபத்தெட்டு படங்கள் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இவங்க சேர்ந்து நடித்த படங்களில் ரொம்ப முக்கியமான படம் வந்து மூன்றாம் பிறை. ரொம்ப ஒரு அருமையான படம். தமிழ் படத்திலே வந்து ஒரு புது ஜானியாக அமைஞ்ச ஒரு படம். ரொம்ப வித்தியாசமான படம். கமலுக்கும் ஸ்ரீதேவிக்கும் பேர் வாங்கி கொடுத்த படம். அது ஸ்ரீதேவிக்கு நிறைய அவார்டுகள் வாங்கி கொடுத்த படம் அது. தமிழ் படங்களை தொடர்ந்து நடிச்சிட்டு, அதாவது தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம்னு சவுத் சைடு படங்கள்லாம் நடிச்சிட்டு ஹிந்தி பக்கம் போனாங்க. ஹிந்தி திரையுலகம் ஸ்ரீதேவியை சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுத்தது. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு அழகும் திறமையும் வாய்ந்த ஒரு நடிகைக்கு, அதுவும் தென்னகத்தை சேர்ந்த ஒரு நடிகைக்கு இவ்வளோ வரவேற்பு எந்த எந்த வரவேற்பு எந்த சினிமா நடிகைக்கும் இதுவரை இந்தி திரையுலகம் கொடுத்ததில்லை. அந்த வரவேற்பு வந்து ஸ்ரீதேவிக்கு கிடச்சிது. கண்டினியூவாக படங்கள் கண்டினியூவாக படங்கள் பார்த்திங்கன்னா எல்லா படமுமே சக்ஸஸ்ஸு.
ஸ்ரீதேவி நடித்தாலே அந்த படம் வந்து வியாபார ரீதியில் பெரிய அளவில் இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய படங்கள் நடித்தாங்க. ரொம்ப இன்னும் சொல்ல போனோன்னா, அதாவது ஹீரோவோட ஒரு படி சம்பளம் கூட இருக்கிற அளவுக்கு ஸ்ரீதேவியோட மார்க்கெட் இருந்துச்சு. அந்த அளவுக்கு. அது போக அவங்க தேர்ந்தெடுக்கிற கதையாகட்டும், அதாவது அவங்களுக்கு முக்கியத்துவம் இருக்கிற மாதிரியான கதையை செலக்ட் பண்ணி நடித்தாங்க. இவங்க வந்து ஒரு கட்டத்தில் மிதுன் சக்கரவர்த்தி, ஹிந்தி நடிகர் மிதுன் சக்கரவர்த்தி கல்யாணம் முடித்தாங்க. அவர் கல்யாணம் முடிச்சு கல்யாணம் முடிச்சாங்கிற நியூஸ் வெளியே வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அவர் ஏற்கனவே கல்யாணமானவர் அப்படிங்கிறனால அவர்கிட்டருந்து வெளியே வந்துட்டாங்க. திரும்ப அனில் கபூரோட அண்ணன் சினி சினிமா தயாரிப்பாளர் போனி கபூரை கல்யாணம் முடித்தாங்க. அவரும் ஏற்கனவே கல்யாணமானவர் தான். அவருக்கு ஏற்கனவே இரண்டு ஆண் குழந்தைகள் இருக்குன்னு தெரிஞ்சும் கல்யாணம் முடிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீதேவி கல்யாணம் முடித்த அப்புறம் போனி கபூர் ஸ்ரீதேவி கூட தான் இருந்தார். பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள், ஜான்வி கபூர், குஷி அப்படிங்கிற ரெண்டு குழந்தைகள். கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்ப வருஷம் நடிக்காமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழித்து ஒரு டிவி சீரியலில் நடித்தாங்க. டிவி சீரியலில் வரவேற்பு கிடைச்சவங்க படங்களை நடிக்க ஆரம்பித்தாங்க. இங்கிலீஷ் இங்கிலீஷ்னு ஒரு படம், அதில் அஜித் கூட நடிச்சிருப்பார். அப்புறம் தமிழில் விஜய் கூட புலி படத்தில் நடித்தாங்க. அப்புறம் நிறைய ஹிந்தி படங்கள், அதாவது அவங்களுக்கு முக்கியத்துவம் இருக்கிற மாதிரியான கதைகளை செலக்ட் பண்ணி நடித்தாங்க. எல்லா படமுமே நல்லா போச்சு. நல்லா பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகிற மாதிரியான படங்கள் தான் நடித்தாங்க. வியாபார ரீதியிலையும் இவும் சரி, விமர்சன ரீதியாகவும் சரி, அந்த படங்கள்லாம் பெரிய அளவில் போச்சு. நிறைய அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இல்லை எழுபத்தி ரெண்டு, அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இதெல்லாம் வந்து Filmfare best actress award வாங்கியிருக்காங்க. அப்புறம் வந்து Filmfare award for best actress award திரும்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வாங்கியிருக்காங்க. அப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் Filmfare life time achievement award வாங்கியிருக்காங்க. அப்புறம் வந்து நேஷ்னல் ஃபிலிம் அவார்டு வந்து மாம் படத்தில் நடித்ததுக்காண்டி வாங்கியிருக்காங்க. அப்புறம் இதை விட பெட்டராக வந்து பார்த்திங்கன்னா பத்மஸ்ரீ அவார்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஸ்ரீதேவிக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்ரீதேவிக்கு ஒரு மிக அருமையான ஒரு திறமை இருந்துச்சு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா டிராயிங், படம் வரைகிறது. ரொம்ப அருமையாக படம் வரைவாங்க. இவங்க அதில் கிடைக்கிற வருமானத்தை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஏழை குழந்தைகள், முடியாதவர்கள், கஷ்டப்பட்டவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த பணத்தை செலவு பண்ணியிருக்காங்க. அவங்களோட உறவினர் வீட்டு திருமணத்துக்கு கலந்துக்கிறதுக்காண்டி துபாய்க்கு போயிருந்த இடத்துல, அதாவது பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மாரடைப்பால் இறந்து போனாங்க. சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோவும் உங்களை வந்து சேரும்.